இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பழைய வாட்டர் கேனோட மூடியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கிண்ணம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு recycle தான். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பழைய வாட்டர் கேனில் மூடி மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பண்ணிடலாம். வீட்டில் வந்து பழைய ரூம் கடையில் வந்து போடுறதுக்காக திங்ஸை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து தட்டி அதில் உள்ள வாட்டர் can இருக்குல்ல, அதில் உள்ள கேப்பை மட்டும் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேங்க. அது போக வாட்டர் can மூடிக்கு கீழே வந்து ஒரு ரிங் மாதிரி இருந்துச்சு, அதையும் சேர்த்தாப்புல வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ நிறைய தான் மூடிகள் வந்து வந்துச்சுங்க. இவ்வளோ மூடி வந்து சேர்ந்துருந்துச்சு. சரி ஓகே, இதை தான் recycle வந்து பண்ண போகிறோம். அது போக அந்த வாட்டர் can மூடிக்கு கீழே ரிங்கு மாதிரி இருந்துச்சு சொன்னேன்ல, அதையும் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதையும் வந்து சேர்த்தாப்புல தான் நம்ம வந்து போட்டு வந்து மெல்ட் வந்து பண்ண போகிறோம். சரி ஓகே, இதுக்காக வந்து ஒரு நான்ஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வடைச்சட்டி வீட்டில் இருந்துச்சு, எடுத்துக்கிட்டேன். இதை வச்சு நம்ம வந்து நிறைய செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து அம்மா வந்து ப்ராஜெக்ட்டுக்கே தந்துட்டாங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து இது இருக்குல்ல, இதில் வந்து சின்னதாக ரப்பர் மாதிரி டைப்பில் வந்து சில மூடிகளுக்கு மட்டும் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் வந்து கத்தியை வச்சு நெம்பி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது மட்டும் தேவையில்ல, ஒரு 5-6 மூடியில் மட்டும் தான் இது இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. அப்படியே கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுட்டேங்க. அவ்வளோதான். இதை எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து ஹீட் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மூடியை வந்து கொட்டிட்டு இந்த வடைச்சட்டியில் தான் வந்து பண்ண போகிறோம். இது வந்து நான் வந்து கரண்ட் அடுப்பில் வச்சு தான் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து ஊற்றிக்கிறேன். எதுக்காகனா இதுக்கு முன்னாடியே வந்து நான் ஒன்று வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதனால வந்து ஆயில் வந்து ஊற்றணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும். அது போக எந்த இதில் வந்து கிண்ணத்தை வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்களோ, மோல்டு மாதிரி வந்து வைக்க போகிறீங்களோ, அது ரெண்டுமே சேமான அளவில் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த அளவில் நான் ரெண்டு இதை எடுத்துக்கிட்டேன். அதுலேயும் உள்ளக்க வந்து ஒன்றில் உள்ளக்க எண்ணெய் தடவிக்கோங்க, இன்னொன்று வந்து இந்த மாதிரி வெளியில் இருக்கிற மாதிரி எண்ணெய் தடவி அதை வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதை மெல்ட் ஆனோனையும் அதை வந்து ஜஸ்ட் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தாலே வந்து போதுமானது. சரி ஓகேங்க, அதுக்கடுத்து நம்ம கரண்ட் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு எல்லா மூடியும் வந்து போட்டு மெல்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன் பண்ணியாச்சுங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு மூடியாக வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து வச்சாலும் சரி, மூடிகளை வந்து அரைச்சி போட்டோம்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் இது வந்து கொஞ்சம் டயம் எடுக்கும். நம்ம வந்து மெது மெதுவாக வந்து பெரட்டி விட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ஓகே, எல்லாத்தையும் வந்து மூடிகளை வந்து போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகுங்க, அப்படியே மெது மெதுவாக வந்து மெல்ட் ஆகும். சரி, எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து மெது மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதாகும் போல் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணணும். முக்கியமாக மாஸ்க் வந்து போட்டுக்கணும். எதுக்காகனா இதில் வந்து அந்த ஒரு மாதிரி வந்து புகை வர்றதை வந்து சுவாசிக்கக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளியே இருந்து பண்ணுங்கள். ஹீட்டை கம்மியாக பண்ணுங்கள், கொஞ்சம் கூட புகை வராது. நான் வந்து பண்ணுற மாதிரி அந்த மெத்தட்னா சொல்கிறேன். ஹீட் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்களேன், நான் கடைசி வரைக்கும் பண்ணுறதுல புகை வந்து வரவே வராது. இப்போ வந்து நான் அப்பப்போ கூட்டி குறைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். இதை வந்து அப்படியே வைக்க வைக்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக மெதுவாக வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சிங்க. கொஞ்சம் டயலுக்கு தான் ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ரிங் மாதிரி உள்ளதுன்னா கொஞ்சம் மெல்ட் ஆயிடுச்சு.
அதுக்கடுத்து வந்து அந்த மூடி வந்து சிலது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உருக ஆரம்பிக்குது லைட் லைட்டாக. ஆனால் ஃபுல்லாக இதாகலை. ஸோ சரி ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக ஒவ்வொன்றா இது பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மூடியுமே சிலது வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா அந்த இது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அப்படியே வந்து வச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தாலே போதும், அந்த ஹீட்டுக்கே வந்து ஒவ்வொன்றா இதாகும். இப்போ முக்கால்வாசி இதாயிருச்சிங்க. மூடியோட சேஃப்னா மாறிடுச்சு, அது ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சு அமைக்கணும் அப்படின்னா எல்லாமே வந்து மெர்ஜாக ஆரம்பிச்சிரும். அப்படி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், ஒரு சவ்வு மிட்டாய் மாதிரி பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. சரி ஓகே, இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி குத்தி விட்டு எல்லாத்தையும் வந்து சேர்த்தாப்புல அமுக்கி விட போகிறேன். எதுக்காகனா கொஞ்சம் கரெக்டாக வந்து செட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு வேறு பிரச்சனையாக இருக்குது, அப்பப்போ ஆஃப் ஆகிடுது. சரி ஓகே, இந்த மாதிரி வந்து வச்சு வச்சு எல்லாத்தையும் வந்து சேர்த்தாப்புல விட்டு வந்து அழுத்தி விட்றேன். அவ்வளோதாங்க, பதம் வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து ஒரு பக்குவம் வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம மோல்டில் வந்து எடுத்து வச்சு அமுக்கணும்னாலே ரெடி ஆயிரும். எல்லாமே வந்து ஜாயிண்டாகவும் ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இதை வந்து சீக்கிரமாக பண்ணணும், கொஞ்ச நேரம் விட்டாலும் அது கொஞ்சம் ஹார்டாயிரும். ஸோ அந்த மாதிரி விட்டுறக்கூடாது. இதுக்கு மேலே விடாதீங்க, இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப புகை வரும். இப்போ வரைக்கும் பார்த்துருப்பீங்க, புகை வந்து ரொம்ப வந்திருக்காது. சரி ஓகே, நம்ம மோல்டில் வந்து எடுத்து வந்து வைக்க போகிறோம். நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம கரண்டியை வச்சு அழுத்தும் போதே நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம அழுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டாலே போதும். எல்லாமே ஒவ்வொன்றோட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆயிடுச்சிங்க. ஸோ இது கரெக்டானது, அவ்வளோதான். சரி ஓகே, அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை தூக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அழுத்தம் கொடுத்தாலே போதும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. அந்த சின்ன கிண்ணத்தை எடுத்து வச்சுட்டேன். அதில் நடுவில் அந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து மேலே வந்து வச்சு அழுத்தணும். நான் மாற்றி வச்சுட்டேன். ஸோ அதனால் வந்து எண்ணெய் வந்து கீழே தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் வச்சுட்டு மேலே அந்த மாதிரி வச்சு அழுத்திட்டேங்க. அழுத்தும் போல எதுவும் தெரியல, ஆனால் ஹெவியாக அழுத்தம் கொடுக்கணும், அப்படின்னா தான் கரெக்டாக வந்து வரும். அழுத்த அழுத்த வந்து பார்த்திங்கன்னா அது சுற்றி வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சிருது. அது போக ஹீட்டு தொட முடியல, அந்த அளவுக்கு ஹீட் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி துண்டை வச்சு அழுத்தினேன். அதுக்கடுத்து ஒவ்வொன்றா வந்து வச்சு அழுத்த அழுத்த தாங்க அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வர ஆரம்பிக்குது. அப்படி அழுத்தம் கொடுக்கும் போதே லைட்டாக சுற்றி சுற்றி அழுத்தம் கொடுங்க, அப்படின்னா தான் எல்லா சைடும் ஈவனாக வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போ ஒன் சைடு வந்து ஃபுல்லாக வந்துருச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இன்னொரு சைடும் வந்து வரணும். ஸோ அதுக்காக வந்து அந்த சைடும் சேர்த்தாப்புல வந்து அழுத்தம் கொடுத்தேன். அழுத்தம் கொடுக்கும் போது ஆல்ரெடி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த சைடு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓரளவு வந்து அழுத்தம் கொடுத்து ரெடி பண்ணிட்டோம், பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வந்து வந்துருச்சு. அழுத்திட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. விட்டிங்கனாலே செட் ஆகிக்கிறோம். ஆனால் தொட முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. அதுக்கடுத்து மேலே உள்ளதை எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு எனக்கு தோணுச்சுங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் தண்ணியில் இந்த மாதிரி வந்து போட்டுட்டேன். அது கொஞ்சம் ஹார்டாகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு மேலே வந்து தூசி எதுவும் ஒட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வந்து போட்டேன். தண்ணியில் போட்டோனையுமே நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம்னாலே போதும், ஹார்டாயிரும் அது. அவ்வளோதாங்க. மேலே உள்ள டாப் வந்து கலண்டுருச்சு.
சூப்பராக வந்துருச்சுங்க. அச்சு வந்து பாருங்களேன், நம்ம வச்ச மாதிரியே வந்து அழகாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, உள்ளக்க வந்து உள்ளதை எடுத்துடலாம் கிண்ணத்தை. இதுவுமே ஈஸியாக வந்துடும் எண்ணெய் தடவுனால. அவ்வளோதான் பாருங்கள், கிண்ணம் சூப்பராக வந்துருச்சுங்க. அதுக்கடுத்து சுற்றி உள்ளதை வந்து நம்ம ஆங்கிலர் கிரைண்டர் அலைடினா வந்து சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி தேய்ச்சி விட்டாலே போதும். இருந்தாலும் தண்ணியில் நல்லா சூடாக இருந்துச்சா தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்படியே ஆங்கிலர் கிரைண்டரை வச்சு இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டேன். வெட்டி விட்டுட்டு நல்லா முனையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி விட்டுறணும். அது ஒரு மாதிரி அன்னிவனாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. தேய்ச்சி விட்டுறோம் அப்படின்னா நல்லா அழகாக வந்துடும். இந்த பவுலை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு கேலக்ஸி மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி லுக்கில் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். மார்பிள் இந்த மாதிரி வந்து டிசைனில் வந்து இருக்கும். நிறைய கலர்ஸ் வந்து நம்ம கொடுத்தோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ப்ளூ கலர் அதிகமாக ஆட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வாட்டர் can மூடி கலருக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பல பலன்னு இருக்குங்க. பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபைனலாக நம்ம ரெடி பண்ண கிண்ணம் வந்து பார்க்குறதுக்கு செமையாக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இந்த கிண்ணத்துல இருந்தால் ரெடி பண்ணோம். அந்த கிண்ணத்தில் வச்சு பார்க்கும்போது பாருங்கள், கரெக்டாக வந்து இருக்கும். இன்னும் லைட்டாக சுற்றி தேய்ச்சி விட்னாலும் தேய்ச்சி விடலாம். ஆனால் வந்து இதுவே போதுமானது தாங்க, கரெக்டாக இருக்குது. அது போக வந்து உள்ளக்க சைனிங்னா சூப்பராக கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு தெரியும் அந்த டிசைன் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த பேட்டர்ன்லேயே வந்து இருக்குது. ஃபுல்லாக க்ரீன் கலரில் இருக்கனால நம்மளுக்கு அவ்வளோ தெரியல. அதில் க்ரீனு, எல்லோ, அது போக வந்து ப்ளூ, ரெட்டு எல்லா கலரும் கலந்து ஒரு காம்பினேஷனில் வந்து இது வந்து ஒரு என்ன சொல்ல பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்குங்க. நீங்கள் எந்த கலர் மூடி வந்து எல்லாமே கொஞ்சம் கரெக்டான அளவில் போட்டிங்கன்னா இன்னும் கலரேஷன்ஸ் வந்து நல்லா வந்து வரும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அது போக வந்து இந்த கிண்ணத்தில் வந்து அந்த டிசைன் முதற்கொண்டு வந்து அழகாக வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அழகாக வந்து வந்திருக்கு. இதை வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் recycle தான். ஸோ பழைய மூடியிலேருந்து அப்படியே வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து அழகாக செஞ்சுருக்கோம். ஸோ அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உடையவும் செய்யாது. எதுக்காகனா மூடி அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் அந்த மாதிரி. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஏதாவது மூடுறதுக்கு வச்சுக்கலாம். அது போக வந்து திங்ஸ் ஏதாவது வந்து போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ஒரு சின்னதாக வந்து ஒரு தொட்டி மாதிரி அமைப்பில் செஞ்சீங்க அப்படின்னா செடி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக பெட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உணவு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்க எல்லாத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். சரி, ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாகவே வந்து பண்ணிட்டோங்க. இது ஹீட் வந்து பண்ணும் போது மட்டும் கரெக்டாக வந்து பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் மீடியமான இதை ஹீட்டில் வந்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து அந்த புகை வந்து வராது. ஹெவியாக வந்து ஹீட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா புகை வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுக்கணும் அது செய்யும் போல. அது போக வந்து இது வந்து மெல்ட் ஆகும் போல வந்து அப்படியே மெதுவாக வந்து அந்த எப்படி வந்து சவ்வு மிட்டாய் வர மாதிரியே வந்து வருங்க. வந்ததுக்கடுத்து அப்படியே மெது மெதுவாக தான் இருக்கும். நம்ம வந்து அப்படியே வந்து தண்ணியாக வந்து இது பண்ண விடுறதுல அந்த ஒரு பதத்துக்கு வந்தனுமே எடுத்து நம்ம வந்து போட்டு அழுத்தம் கொடுத்தாலே வந்து போதுமானது தான். நம்மளுக்கு வந்து ஒரு அழகாக வந்து இந்த மாதிரி வந்துடும். இப்போ இது எல்லாமே recycle தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். நம்ம வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி பணலைட்னாலும் இந்த மாதிரி வாட்டர் can எதுனாலும் வந்து பழைய கடையில் வந்து போடலாம். இல்லைன்னா குப்பையில் வந்து போட்டாலுமே மக்கும் குப்பை மக்காத குப்பையை வந்து பார்த்து வந்து போடுங்க. ஸோ அவங்க வந்து பிரிக்கிறது அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். மக்காத குப்பைனா ரீசைக்கிளுக்கு வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வந்து ஈஸியாக வந்து போட்டுருவாங்க. மக்கும் குப்பையில் சேர்த்து போட்டால் அவங்க தான் பிரிக்கணும். சில நேரம் வந்து பிரிக்க முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து கலந்துடக்கூடாது. ஸோ அதனால தான். அது போக வந்து நம்மளால் வந்து கீழே வந்து குப்பைகளை போடுறத கம்பேர் பண்ணலாலும் இந்த மாதிரி வந்து பழைய இரும்பு கடையில் அந்த மாதிரி கூட போட்டுக்கோங்க. எதுக்காகனா recycle வந்து பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக்கு வந்து மண்ணுக்கடியில் வந்து போயிட்டு அது எவ்வளோ வருஷம் வந்து மக்காது. ஸோ அதனால் வந்து நிலத்தடி வந்து நீர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து போகாமல் நம்மளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கெடுதி. ஸோ அதனால் வந்து குப்பைகளை மட்டும் போடுறத வந்து நீங்கள் வந்து பார்த்து வந்து போட்டுக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து நம்ம recycle இல் வந்து பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி வேறு ஏதாவது வந்து பண்ணாலும் சொல்லுங்கள். இதை வச்சு அச்சு ஏதாவது வந்து வாங்கி வந்து கூட நம்ம வந்து பண்ணலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.